ஒரு ஒன் ரெண்டு மாசத்துல வந்து சிறை நிரப்பும் போராட்டம் தயாராக. நான் தேதி நான் சொல்கிறேன். நான் அது வந்து அமைதியான முறையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அற வழியில் நம்ம எல்லாரும் போய் சிறையை நிரப்பணும். எதுக்கு? நம்ம பதினஞ்சு பர்சன்ட் இடஒதுக்கீடுக்காக. அதனால் அதை நான் தேதி மட்டும் சொல்கிறேன். எந்த பிரச்சனையும் இல்லாமல் அமைதியான முறையில் அஞ்சு லட்சம் பேர் நம்ம எல்லாம் சிறை நிறந்து நிரப்பு போராட்டம். இது வந்து ஏதோ வன்னியர் பிரச்சனை கிடையாது, தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்திலும் நடக்க போகுது. அதனால் இதையெல்லாம் நீங்கள் மனதில் ஏற்றி நீங்கள் எல்லாம் இதெல்லாம் போய் இந்த இந்த செய்திகள்லாம் உள்வாங்கி இதையெல்லாம் மற்றவர்கள் எல்லாத்துக்கும் சொல்லுங்க. சொல்லி ஒரு மாற்றத்தை நாம் எல்லோரும் சேர்ந்து நாம் கொண்டு வருவோம். இளைஞர்கள் ஒரு மாற்றத்தை நீங்கள் வரணும்னு முடிவு பண்ணீங்கன்னா அது யாராலும் மாற்ற முடியாது. நேற்று பார்த்துருப்பீங்க, நேபாளில் பார்த்துருப்பீங்க, நேற்று முந்தின நேபாளில் நடந்ததெல்லாம் பார்த்தீங்க, அதுக்கு முன்பு பங்களாதேஷில் நடந்தது பார்த்தீங்க, அதுக்கு முன்பு ஸ்ரீலங்காவில் நடந்தது பார்த்தீங்க. யார்? இளைஞர்கள். யார் பண்ணாங்க அந்த மாற்றத்தை? இளைஞர்கள். உங்களை போன்ற இளைஞர்கள் தான் அந்த மாற்றத்தை கொண்டு வந்தார்கள். அது கொண்டு வந்த வழி வேறு.